கேப்டன் அவர்களை பற்றி நம்ம புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நிறையா விஷயங்கள் எல்லாருமே வந்து அவரை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது உண்மையான விஷயங்கிறதுனால தான் அவ்வளோ பேருமே வந்து அந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அவர் இருக்கும்போதும் நம்ம எல்லாருமே ஒரு கேப்டனாக வழி நடத்திட்டு இருந்தார். இன்னைக்கு நம்ம அவர் இல்லைன்னாலும் நம்ம எல்லாரோட மனசுலேயும் ஒரு கேப்டனாக இருந்து அவர் வழி நடத்திக்கிட்டு தான் இருக்கார். அது இன்னும் எத்தனை காலமானாலும் அவருடைய ஆத்மா நம்ம எல்லாருடைய மனசுலையும் இருந்து நம்மளை வந்து ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போயிட்டு தான் இருக்கும். ஏன்னா அவர் இறந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் ஒரு வாரம் எனக்கே மனசுக்குள்ள ஒரு வலி இருந்துக்கிட்டே இருந்தது. ஏதோ நம்ம வீட்டில் ஒருத்தரை வந்து நம்ம வந்து பறி கொடுத்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும். அதே மாதிரி மீடியாவில் எல்லா மீடியாவிலையும் பார்க்கும்போது மக்களுடைய ஒவ்வொருத்தருடைய உணர்வுகளையும் பார்க்கும்போது அவர் எந்த அளவுக்கு வந்து எல்லாருடைய மனசுலையும் ஆழமாக பதிஞ்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம அது சொல்றதுக்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. நான் அவரை வந்து சின்ன வயசுல 40 வருஷத்துக்கு முன்னாடி சேலம் கந்தம்பட்டி பைபாஸில் அவர் ஒரு படத்துக்கு ஷூட்டிங், ஒரு கலர்ஃபுல்லான ஒரு டிஷர்ட் போட்டு ஒரு புல்லட்டில் உட்காந்துருக்காரு. எல்லாரும் வந்து சொல்கிறாங்க விஜயகாந்த் சார் வந்திருக்காரு நடிக்கிறார். அப்போ ஒரு ஆரம்ப ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். நாங்கள்லாம் ஓடி, நான் எவ்வளோ பெரிய பையன், அவரை போய் பார்த்தேன். அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கப்புறம் நம்ம சினிமாவுக்கு வருவோம்னாங்கிறதெல்லாம் அப்போல்லாம் எனக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் இந்த சினிமாவுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் சிவன் சார் தலைவராக இருந்தார், நான் வந்து செயலாளராக இருந்தேன். அப்போ கேப்டன் டிவி வந்து ஆரம்பித்த அந்த இனாகிரேஷனுக்கு வந்து எங்களை சங்கத்தை மூலியமாக கூப்பிடும்போது விடுதலை சாரு, நான் எல்லாரும் அங்கே போகும்போது அவர் உள்ள ஆஃபீஸ் ரூமில் இருக்கிறார். பெரிய கூட்டம் வானகரத்தில், உள்ளே போகவே முடியல. அவர் கதவை திறந்துட்டு அவ்வளோ கூட்டத்தில் சங்கத்திலேருந்து வந்திருக்கானோன்னு எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இந்த எல்போ இப்படிதான் ஒவ்வொருத்தரும் நெவரு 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 அப்படி ஒரு அதட்டு உண்டு எங்களை அங்கிருந்து உள்ளே கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸ்க்குள்ளே உட்கார வச்சார் அவர். அது இதே வந்து ஒரு பெரிய நடிகராக இருந்தால் அந்த மாதிரி என்னன்னா அந்த நடிகருங்கிறதுல இருப்பாங்க. அவர் அந்த மாதிரி இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு மனிதரா, எளிமையானவரா அந்த இடத்துல நான் அதுக்கப்புறம் பார்க்குறேன். எங்களுக்கு எல்லாருக்கும் அந்த மரியாதை கொடுத்து உபசரித்து அவர் அனுப்புறாரு. அதுக்கப்புறம் 2-3 முறை நான் பார்க்குறேன்னா எனக்கு வந்து சுதீஷ் வந்து நல்ல நண்பர். சுதீஷ் மூலியமா ஒரு 2-3 முறை வந்து விஜயகாந்த் சாரை வந்து எனக்கு பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கிடைச்சது. அப்படி ஒரு நல்ல மனிதர் இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்னாலும், ஆனால் நம்ம மனசை விட்டு இன்னைக்கு என் பையன் அந்த அடுத்த ஜென்ரேஷன் அவங்க எல்லாருமே வந்து அந்த ஃபீல் மனசுக்குள்ள வந்து அவருடைய நல்ல விஷயங்களை வந்து விதைச்சிட்டு போயிருக்காருன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே அது வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கும் நிறைய அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அடுத்தபடியா எல்லாரோட மனசுலயும் ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருக்காங்கன்னா அது விஜயகாந்த் சார் தான். அது வேற யாராவும் இருக்கிறதுக்கு முடியாது. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அவர் எப்பவுமே அவர் நம்மளை விட்டு போகல, நம்ம கூடவே தான் இருக்காரு.
அதே மாதிரி கடையம்பராஜ் அண்ணா, நான் எப்போ போனால் அண்ணா என்ன தான் கூப்பிடுவேன். நடிகர் சங்கத்தில் நான் டான்ஸ் கிளாஸில் கலா மாஸ்டர்கிட்ட நான் கற்றுக்கும் போது இருந்து அங்கேருந்து நான் எனக்கு பழக்கம், நல்ல பழக்கம். எல்லாரும் சொன்ன மாதிரி திடீர்னு ஒரு ஃபோன் பண்ணுவார், ஒரு டேட்டை சொல்லுவார், அன்றைக்கி ஃப்ரீயான்னு கேட்பார், அவ்வளோதான். அவார்டு, அந்த அவார்டு நீங்கள் அங்கே வந்துருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி எலெக்ஷன் வந்துச்சுன்னா பிரச்சாரத்துக்கு கூப்பிடுவார். நான் நிறைய அவருடைய இதுக்கெல்லாம் என்னென்னா காசு விஷயத்தில் கரெக்டாக வாங்கி கொடுத்துருவார். நிறைய ப்ரோக்ராம் போய் இந்த கலைஞர்களுக்கு வந்து காசு வந்து அதுக்கு பின்னாடி நம்ம போய் நிற்கணும், காசை வாங்குறதுக்கு போகணும். அவர் அப்படி கிடையாது, அதை தெளிவாக இருப்பார். அந்த காசு விஷயத்தில் அவ்வளவு கரெக்டாக இருப்பார். அவர் என்ன பேசுகிறோமோ அதை கரெக்டாக அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி. அதே மாதிரி அவரோட இழப்பு அதிகம் யாருன்னா இந்த மேடை நடன கலைஞர்களுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எவ்வளோ பேருக்கு வாய்ப்பு, ப்ரோக்ராம்ஸ் எத்தனை கலைஞர்களுக்கு அவர் வந்து வாய்ப்புகளை கொடுத்து, அது உண்மையிலேயே வந்து அது ஒரு பெரிய இழப்பு இந்த மேடை நடன கலைஞர்களுக்கு. உண்மையாகவே நல்ல ஒரு மனிதர், நல்லா பழகக்கூடிய ஒரு அவரு நம்ம இழந்திருக்காங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து நமக்கு எல்லாருக்குமே அது ஒரு பெரிய இழப்பு தான். கண்டிப்பாக அவர் நம்ம மேலே இருந்து நம்ம அவரோட ஆசீர்வாதம் எல்லா கலைஞர்களுக்குமே இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. போண்டாமணி அண்ணன் வந்து எனக்கு பிரேம்நாத்தோட நாட்டிய நிகழ்ச்சியில் ப்ரோக்ராம் மூலியமாக தான் எனக்கு நல்லா பழக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அண்ணா வந்து எங்கள் சங்கத்தில் வந்து உறுப்பினராக ஆனார், சின்னத்திரை நடிகர் சங்கத்தில். எப்படின்னா சிரிச்ச முகத்தோடு இருப்பார், அந்த ஜாலியாக எத்தனை பேர் இருந்தாலும் அந்த சிரிச்ச முகம், ஆனால் ராஜகாந்த் இங்க வா இங்க வா அப்படின்னு உட்காந்து ஜாலியாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அது அவர் இருக்காருன்னா அந்த இடத்துல எல்லாம் கலகலப்பாக பேசிகிட்டு இருப்பார். நம்ம எங்கே இருந்தாலும் அப்படி பார்த்தாருன்னா கூட அங்கே பார்த்து தேடி வந்து நின்று பேசுவார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். கடைசியாக அவர் கூட ஒரு சீரியல் நான் பண்ணிட்டு இருக்கும்போது அதில் ஒரு கெஸ்ட் ரோல் வந்து அவர் பண்ணார், சார் பூவே உனக்காகன்னு ஒரு சீரியலில். அப்போ தானே ஒரு ரீல்ஸ் நம்மெல்லாம் பண்ணுவோமா அப்படின்னு, எதை பற்றி இதில் பண்ணுவார் ராஜ்காந்த், என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த ரீல்ஸ் கூட என்னோட இதில் இருக்கு. அது எதுவுமே பண்ண ஒரு நான் பண்ண மாட்டேன் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லல. குழந்தைத்தனமான ஒரு மனிதர் அவர், ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர். அப்படி ஒரு மனிதர். அவருக்கு திடீர்னு இந்த மாதிரி வந்து 2-3 டைம் கூட என்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்ப ஐயப்பந்தாங்கல்ல வீடு இருந்துன்னு நினைக்கிறேன். ராஜகாந்த் ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் என் வீட்டுக்கு வா, வந்து நம்ம சாப்பாட்டு சாப்பிட்டு பாரு, நம்ம வீட்டுக்கு வா, இப்படியெல்லாம் என்ன கூப்பிட்டுருக்காரு. வரனே வரனே வரனேன்னு. அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர்கள். இன்னைக்கு காலகட்டத்தில் யதார்த்தமா இருக்கிற மனுஷங்களை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம். எல்லாருமே என்ன கிடைக்கும் நம்ம அப்படிதான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அதனால வந்து அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான மனிதரை வந்து நம்ம வந்து இழந்திருக்கிறோம்னு நினைக்கிறது வந்து ரொம்ப வந்து வருத்தமான ஒரு விஷயம். கண்டிப்பா இவங்க 3 பேரோட ஆத்மாவும் நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் அந்த மாதிரி நல்ல எண்ணங்களோட இருந்ததுனால இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு அஞ்சலி நிகழ்ச்சியில வந்து பிரேம்நாத் வந்து நான் சொல்லணும்னு இல்லை, நான் நிறைய பிரேம்நாத் மூலியமா நிறைய ஸ்டேஜில் இங்கே இருக்கிற எல்லாருமே என்னோட நண்பர்கள் தான். எல்லாரும் நாங்கள் எல்லாம் வந்து ஸ்டேஜில் வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். அங்கே தான் நாங்கள் ஆரம்பித்தது. அங்கே தான் நிறையா நடிகர்கள், சின்ன திரையிலையும் பெரிய திரையிலையும் நிறையா நடிகர் அங்கேருந்து தான் வந்து நாங்கள்லாம் ஆரம்பித்து வந்தோம். ஆரம்பித்து வந்ததுக்கப்புறமும் திரும்பவும் இந்த நடன சங்கத்து மூலிமா நிறையா ஒரு ப்ரோக்ராம்ஸ்ல எல்லாம் வந்து நாங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்னா அதுக்கு இந்த தமிழ்நாடு மேடை நடன கலைஞர் சங்கம் தான். அதனால அவங்க சங்கத்து மூலிமா இந்த மாதிரி ஒரு அஞ்சலி நிகழ்ச்சியை நடத்தி இவங்களுக்கு ஒரு புகழை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இதில் கலந்துக்க வச்சதுக்கு முதல்ல உங்களை தான் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்திருவிழாவுக்கு எனக்கும் அழைப்பு கொடுத்த மேடை நடன கலைஞர் சங்க தலைவர் பிரேம்நாத் சார் அவர்களுக்கு நன்றி. கடைமராஜ் சார் எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு பிஆர்ஓ இருந்திருக்காரு. அப்போ சார் கூட நல்ல பழக்கம். விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கெல்லாம் எனக்கு அழைப்பு கொடுப்பாரு. அங்கே போய் விருது வாங்கியிருக்கேன் நிறைய. அதே மாதிரி போண்டாமணி சார் வந்து நானும் ஜூலி பாஸ்கர் சாரும் எங்கள் ஊரில் நிகழ்ச்சி நடத்தினோம். அந்த நிகழ்ச்சிக்கு அவர் அப்போ தான் உடம்பு சரியில்லாமல் இருந்து சரியாகி வந்திருந்தார். அதை கூட பொருட்படுத்தாமல் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்களுக்காக பங்கெடுத்துக்கிட்ட அண்ணனுக்கும் என்னுடைய இதய அஞ்சலி. கடையம்ராஜ் சார் அவர்களுக்கும் என்னுடைய இதய அஞ்சலி. புரட்சி கலைஞர் captain vijayakanth சாரை பற்றி எல்லாருக்கும் நல்லா தெரியும். என்னோட சினிமா வாழ்க்கையை ஆரம்பித்தது நான் 86ல் ஒரு தியேட்டரில் தான் வேலைக்கு சேர்ந்தேன். அந்த தியேட்டரில் அப்போ அம்மன் கோயில் கிழக்காலே படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இருந்து சார் அது மூலமாக தான் தியேட்டர் மூலமாக வந்து அப்புறம் சினிமா துறைக்கு வந்தேன். கேப்டனுக்காக ஒரு பாடல் இதய அஞ்சலி. ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே, அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே, நீ இந்த நெஞ்சத்தில் என்றைக்கும் இருப்பாயே, அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் ஆண்புகள் வாழியவே. நன்றி, வணக்கம்.
இயக்கத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் இன்றைக்கி இதை ஃபஸ்ட் டைம் கலந்துக்கிறேன். கனத்த மனதோடு இந்த 3 பேரோட இழப்பு கண்டிப்பாக நம்மளால் ஈடுகட்ட முடியாது. இருப்பினும் எங்களோட கழகத் தலைவர் கேப்டன் அவர்கள் நிறைய நல்ல விஷயங்கள், இந்த இயன்றது சிவம் இல்லாதவருக்கு என்ன சொன்னார், இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட பார்க்காம செஞ்ச ஒரே தலைவன் நம்மளது கேப்டன்.
அதனால தான் அலை அலையாக மக்கள் அவரை தரிசனம் செஞ்சாங்க. இன்னமும் அது தொடர்ந்துன்னே இருக்குது. அந்த தொடர்ச்சியில் ஒரு பகுதியாக தான் இங்கே இருக்க. இதில் கலந்துள்ள மிக்க மகிழ்ச்சி. நம்ம நண்பர் இக்பால் சொன்ன உடனே நான் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சொல்லிட்டு வந்த வாய்ப்புக்கு நன்றி.
ஏற்பாட்டில் இன்னைக்கு captain vijayakanth அவர்களுக்கும் அண்ணன் கடையராஜ் அவர்களுக்கும் அண்ணன் போண்டாமணி அவர்களுக்கும் இன்றைக்கி படத்திறப்பு விழா ரொம்ப பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா 3 பேருமே இன்றைக்கி நம்மள்கிட்ட இல்லை, நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க. captain vijayakanth பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. இன்றைக்கி தமிழ்நாடு உலகமே இன்றைக்கி அவருக்காக இன்னமும் அந்த துக்கத்திலிருந்து பிரியாத நேரத்தில் தொடர்ந்து எங்களுடைய மேடை நடன கலைஞர்கள் குடும்பத்துக்கு அண்ணன் கடையம் ராஜும் போண்டாமணி அண்ணன் அவர்களும் மிகப்பெரிய இழப்பாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் எனக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you.